பரம்பொருள் Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணிய ஆத்மாக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Yogi Ramsuratkumar Mantralaya YouTube channel. இந்த சேனலில் வந்து சுவாமிஜி காணிமடம் Yogi Ramsuratkumar மந்த்ராலய 5 கால பூஜையும் நம்ம காணிமடத்திலிருந்து நேரலையில் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நாம யாத்திரை சாமிஜி வந்து இப்போ வந்து நாம யாத்திரையிலே இருக்காங்க. இன்றைக்கி திடீர்னு நாங்கள் இன்றைக்கி ஒரு பயணம் எப்படின்னாக்கி, நாங்கள் கோயம்புத்தூருக்கு பயணிச்சுட்டு இருக்கும்போது தாராபுரம் அந்த பக்கத்தில் வரும்போது வந்து பாக்கியராஜ் கோமதி அம்மா இவங்க வந்து 2 பேருமே காணிமடத்துக்கு வந்திருக்காங்க. காணிமடத்தில் அளப்பரிய ஒரு பாக்கியம் என்னன்னாக்கி, அளப்பரிய கருணையினால் பகவானை தேடி காணிமடத்துக்கே வந்தாங்க. அவங்க பையனுக்கு வர காணிமடத்தில் வந்து தான் சாமிக்கிட்ட வேண்டி தான் அந்த பேரெல்லாம் வச்சாங்க. சாமி மேலே அளப்பரிய பக்தி. பொன்காமராய் சாமியை வந்து யோகியுடைய மறு அவதாரம்னு சொல்லி அவங்க பாதத்தையே பிடிச்சிட்டு இருப்பாங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து குரு பக்தி. அப்படிப்பட்ட அந்த இடத்துல நாங்கள் இப்படி போயிட்டு இருக்கும்போது தாராபுரம் பக்கம் வரும்போது திடீர்னு நான் வந்து யோசனை பண்ணேன், இந்த இடத்து பக்கத்தில் தான் அந்த அவங்க ஊர் இருக்குன்னாங்க. அந்த இடம் வந்து தாராபுரத்து பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு, இந்த கிராமத்துக்கு பேர் என்னையா?
நந்தவனம்பாளையம்.
நந்தவனம் பாளையம் எங்கக்கூடிய இடத்துல இருக்கோம். இப்போது கோயம்புத்தூருக்கு போகிற வழி இங்கே வந்தால் பகவானை பார்க்கலாம். பகவான் வந்து எல்லாருக்கும் கொடுத்த அந்த படித்துறை படம் தான். இந்த படம் வர எல்லா வீட்லேயும் வச்சு பூஜை பண்ணால் பகவான் எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் காணிமடம் உற்சவமூர்த்தி பாதமெல்லாம் இங்கே எழுந்தருளிருக்கு. இந்த வழியில் வாரம் வரும்போது, அதாவது காணிமடத்துக்குடைய வரப்பிரசாதமே வீடு வீடாக தெரு தெருவாக போய் நாம ஜபம் சொல்லக்கூடியதான் சாமிஜியுடைய வேலை. இப்போ வரும்போது அவங்க வீட்டில் வந்து நாம ஜபம் சொல்லி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிக்கு வந்திருக்காங்க. இப்போ சாமிஜி வந்து யோகி ராம்சுரத்குமாரை பற்றி பேசி அவங்க எக்ஸ்பீரியன்ஸை இப்போ பகிர இருக்காங்க. Yogi Ramsuratkumar ஜெயகுருராய்.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுரு. அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பாருங்கள் எவ்வளவு பிரேம பக்தி இந்த கிராமத்தில். அவர் ஒய்ஃபும் அவரும் டெய்லரிங் வேலை பார்க்காங்க, செய்து அந்த குடித்தனம் பண்ணுறாங்க. பையன் குழந்தை பிறந்த உடனே பேர் வைக்கணும், யோகிராம் சுரத்குமார்னு வைக்கலாம். காணிமடத்திலே, காணிமடம் சுற்று வட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு 2000 ராம் சுரத்குமார் இருக்காங்க. அப்போ காணிமடத்திலே போஸ்ட் மேன் கொண்டு வந்தால் ராம் சுரத்குமார் எந்த ராம் சுரத்குமார்னு கேட்பாங்க. அப்போ என்ன எந்த ராம் சுரத்குமார், ராம்குமாருடைய மகன், இல்லைன்னா தங்கசாமி மகன், இப்படி சொல்லுவான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதை விட்டுட்டு அடியன் பேரை வைக்கணும்னு தேவையில்லை, ஆனால் வச்சுட்டார். அப்போ அவருடைய நம்ம பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய தொண்டுகள் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ, ஐவர் பஞ்சபாண்டவர் இருக்காங்க, இப்பவும் இருக்காங்க. சாமி சொல்லுவார், The whole universe is occupied by five அஞ்சு ஐவர் பஞ்சபாண்டவர். அதே போல் அவரை பெற்று இப்போ பையனுக்கு பொன் ஹரிசுன்னு வச்சுருக்காரு. நானே அதிர்ச்சி ஆயிடுச்சு. செல்வகுமார் சொன்ன பிறகு தான் அதிர்ச்சி ஆகிட்டேன். இங்கே வந்து பட்டு தம்பிகிட்டே கேட்டேன், உன் பேர் என்னப்பா அப்படின்னு. பொன் ஹரிசுன்னார். அப்போ இவங்க இவ்வளோ தீவிரமான பக்தர், அடியாருக்கு அடியேன்னு தான் பகவான் சொல்கிறார். ஒரு அடியாரை மெய்ப்படுத்தி தான் தொண்டரடி புலிவாழ்வார். அதே போல் எவ்வளவோ பார்க்குறோம், திருப்பாணாழ்வார், அவங்களும் இறைவன் இறங்கி வந்திருக்கான். அப்படி அடியார்களை போற்றுவது தான் பெரிய சிறப்பு. அப்போ நான் அதுக்கு போற்றணும்னு சொல்லல, அவங்களுடைய மனக்கிடப்பு பொன். இப்போ அந்த பொண்ணு ரெண்டு எழுத்து வரணும், பொன் ஹரிசுன்னு வச்சுருக்காங்க.
ஹரி
அதனால் இவங்களை நான் ரொம்ப இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தோம் அவங்கள, ரொம்ப அதுக்கு முன்னே பார்க்கல. இன்றைக்கி இப்போ செல்வகுமார் சொன்ன உடனே சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆனாலும் காரியம் இல்லை, நம்ம போயிட்டு வரணும்னு சொல்லி வந்திருக்கோம். உங்களுடைய அனுபவங்களை சொல்லுங்கள் ஐயா.
சாமி, நான் ஒரு எதாச்சியும் ஒரு சின்ன சுற்றுலா மாதிரி தனியாக கிளம்புனதுங்க.
ஆ ஆ
சாமி, நம்ம சாமி எனக்கு என்னை ஆக்கிரமிச்சிட்டாருங்க. அப்போவே நான் அந்த ஏரியா வரும்போது கன்னியாகுமரி போகலான்னு வரும்போது சுசீந்திர பக்கத்தில் ஒரு போஸ்டர் வச்சுருந்தீங்க.
ம் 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 ஆமாம்,
5 கிராம் பக்கத்தில் காணிமடம் யோகிராம் சுரத்குமார் மந்திராலயம் செல்லும் வழி அப்படின்னு.
ம்
நான் பஸ்ஸில் போக போக பார்த்தது எனக்கு அங்கே இருக்கிறது எனக்கு அது எதுவும் தெரியாதுங்க.
தெரியாது. ம்
அப்போ வந்து போஸ்டர் பார்த்ததையுமே காணிமடம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே பஸ்ஸு விட்டு இறங்கிங்க.
ம் ம்
5 கிராமம் வந்து காணிமடம் வந்தாங்க.
ம்
காணிமடம் வந்ததையுமே அப்போது ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க வந்த போதுங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு உள்ளே வரும்போது யாருமே இல்லைங்க உள்ள, நம்ம சாமி மட்டும்தான் இருந்தாங்க.
ம் ம்
அப்போது எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு, ஏன் கண்ணில் தண்ணியே நிற்கலைங்க அப்படி.
உணர்வு ம் ம் வந்துக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப நேரம் அங்கே ஒரு சின்ன பூங்கா மாதிரி முன்னாடி இருந்ததுங்க.
ஆமாம்.
அங்கே உட்காந்துக்கிட்டு சாமி எனக்கு அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ஒன்று காட்டினாரு.
ம் ம் ம்
அது சொல்ல தெரியலைங்க. அப்போது என்னைய நான் எங்கே போகணுன்னே தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருந்தவனை எப்படி என்னை கொண்டு வந்து அங்கே விட்டுருந்துருக்கிறாருங்க.
ம் தடுத்து ஆட்கொண்டது. ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க. அப்புறம் நான் மறுபடியும் டிசம்பர் சாமி பிறந்த நாளுக்கு ஒரு ரெண்டு டைம் 3 டைம் வந்திருக்கிறேங்க.
ம்
வந்து 2 நாள் 3 நாள் தங்கியிருக்கிறேங்க. அப்போ வந்து நான் வந்து தனியாக வந்ததுங்க.
ம் ம் சரி.
அதுக்கப்புறம் நாங்கள் 3 குடும்பம் 3 பேருமே சாமி எங்களை ஆக்கிரமிச்சிட்டாங்க.
ம்
நாங்கள் இப்போது தற்சமயத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்தாங்க காணிமடம்.
ம்
இப்போ மறுபடியும் நாங்கள் நீங்கள் சாமி பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்துடுவோங்க.
ம் ம் சரி சரி. அது இல்லை, பையன் பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அது எப்படி அது உங்கள் மனசில் தோணுச்சு?
அது வந்து அவனு போங்கிற எழுத்து நட்சத்திர பிரகாரம் வந்திருந்ததுங்க. எனக்கு பொன் காமராஜ் அப்படின்னு வைக்கலாம்னா அது சாமி பேர் அப்படியே இருக்குதே அப்படின்ட்டு சரி சாமி பேரில் பாதி பேர் எடுத்துக்கலாம், பொண்ணு வச்சு அப்புறம் ஹரிசுன்னு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன் ஹரிசுன்னு வச்சேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பகவானுடைய கருணை. என்ன இது ஆல் கிரெடிட்ஸ் எல்லாம் போகிறது அவருக்கு தான்.
சரிங்க சார்.
எல்லா புண்ணியமும் அவருக்கு, என்ன எல்லா புகழும் பெருமையும் அவருக்கு என்ன என்று கூறி இப்படிப்பட்ட அந்த வீட்டுக்கு வந்தது பெரிய ஆனந்தம், பேரானந்தம். அவங்க திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். பையன் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று உயர் பதவியில் வர பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்துவார் என்று கூறி திருக்குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
ஏ வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜ் கி வெற்றி வெற்றி.
ஜெய் ஹோ. ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
வெற்றி வெற்றி.